முள்ளிவாய்க்கால் அழித்து ஒழிப்பின் போது பின்னணியிலிருந்து நாங்கள் தான் வேலை செய்தோம், அது ராஜபக்சேயின் வெற்றி அல்ல, அது நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்த வெற்றி என்று அறைகூவல் விடுத்திருக்கிறார். வெளிக்கடையிலே குட்டிமணி, ஜெகன், தங்கதுரை இவர்களுடைய படுகொலையை நாங்கள் தான் பின்னணியிலிருந்து நிகழ்த்தினோம் என்றும் சொல்கிறார். இந்த மைண்ட் செட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு தீவிரமான ஒரு சிங்கள பௌத்த தலைவராகத்தான் நாம் பார்க்க வேண்டும். இலங்கையில் ஆட்சி மாற்றம் வருகிறது, யாருக்கு அதிக வாய்ப்பு உண்டு என்பதை அஜித் தோவலும் வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கரும் தெள்ளத் தெளிவாக உணர்ந்தே பிப்ரவரி மாதம் இவரை வரவழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள் என்பது போல் தோன்றுகிறது. இந்த நாயக்கர் இவர்கள் மதுரையையும் ஒரு காலகட்டத்தில் ஆட்சியை பிடித்தார்கள். இந்த நாயக்கர் என்கிற சொல்தான் நாயக்கே என்று அங்கே சுருங்கி இருக்கிறது. நீங்கள் பண்டார நாயக்க, திஸ்ஸ நாயக்க, அந்த பேர்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா நாயக்க நாயக்க என்று முடியும். இப்பொழுது வரை நம்மை ஆண்டு கொண்டிருக்கும் இந்த தெலுங்கு கூட்டம்தான் அங்கேயும் ஆண்டு கொண்டிருக்கிறது. அதில் நீங்கள் சந்தேகமே வேண்டாம். நம்முடைய நாடு தான் குடிகார நாடாகிவிட்டது. இந்த நாயக்கர் என்பவர் வேறு யாரும் இல்லை, தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். அவருடைய நோக்கம் பணம் சம்பாதிக்கணும். அவர்கள் கொள்ளையடிக்க வந்தார்கள், அதை முழுமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள்.
Globe 360 பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நான் பிரிட்டோ. இலங்கையினுடைய 9வது அதிபருக்கான தேர்தல் நடைபெற்று முடிந்து அனுரகுமார திசநாயக்கா அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இது குறித்து மேலும் விவாதிக்கவும் மற்றும் தமிழர் குறித்து பல்வேறு விடயங்களை விவாதிக்கவும் தமிழர் ஆட்சி கட்சியினுடைய நிறுவன தலைவர் திரு வெற்றிவேல் சந்திரமோகன் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
இலங்கையில 9வது ஜனாதிபதி தேர்தல் அதிபராக அனுரகுமார திசநாயக்க பொறுப்பேற்றிருக்கிறாரு. ஆனால் அனுரகுமார திசநாயக்க பொறுப்பேற்றவுடன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லாருமே இலங்கையர் அப்படின்னு நம்ம பார்க்கணும். சிங்களவர்கள், இஸ்லாமியர்கள், தமிழர்கள் எல்லாரையுமே ஒரு சரிசமமாக பார்க்கணும். அதற்கான புதிய தொடக்கமாக நான் இந்த அதிபர் பொறுப்பை நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கிறாங்க. எப்படி தமிழர் ஒற்றுமையை சரியாக கையாள்வாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது பல சரித்திர குறிப்புகள் பார்க்கும்போது பல நாடுகளில் மிகப்பெரிய ஒரு அழித்தொழிப்பு போராளிகளாக இருந்தவர்கள் நல்ல ஆட்சியாளர்களாக மாறியிருக்கிறார்கள். நாம் அந்த சந்தேகத்துக்கான இதை அவருக்கு கொடுப்போம். அவர் சொல்கிறார், நான் நல்லா ஆட்சி செய்வேன், எல்லாரையும் சமமாக நடத்துவேன் என்று சொல்கிறார். நாம் அதை நம்புவோம். ஆனால் அவருடைய அறிக்கைகள் அப்படி அல்ல. நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் 2009 முள்ளிவாய்க்கால் அழித்து ஒழிப்பின் போது பின்னணியிலிருந்து நாங்கள் தான் வேலை செய்தோம், அது ராஜபக்சேயின் வெற்றி அல்ல, அது நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்த வெற்றி என்று அறைகூவல் விடுத்திருக்கிறார். அதே போல் வெலிக்கடையிலே குட்டிமணி, ஜெகன், தங்கதுரை இவர்களுடைய படுகொலையை நாங்கள் தான் பின்னணியிலிருந்து நிகழ்த்தினோம் என்றும் சொல்கிறார். ஆகவே இவருடைய இந்த மைண்ட் செட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, இவருடைய மண்டைக்குள்ளே ஒரு தீவிரமான ஒரு சிங்கள பௌத்த தலைவராகத்தான் நாம் பார்க்க வேண்டும். இவருடைய அறிக்கையின்படியே இவருடைய கடந்த கால வரலாறு நமக்கு அச்சுறுத்துவதாக இருக்கிறது. இதில் என்ன ஆச்சரியம் என்றால், இவரை இந்திய அரசு 6 மாதங்கள் 7 மாதங்களுக்கு முன்பு பிப்ரவரி மாதம் இவரை மரியாதையோடு வரவழைத்து அவரோடு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது. அப்படியானால் இலங்கையில் ஆட்சி மாற்றம் வருகிறது, யாருக்கு அதிக வாய்ப்பு உண்டு என்பதை அஜித் தோவலும் வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கரும் தெள்ளத் தெளிவாக உணர்ந்தே இவரை வரவழைத்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள் என்பது போல் தோன்றுகிறது.
அப்ப இவங்க இந்தியா வலியுறுத்தி தான் அவர் போட்டியிட்டாருன்னே சொல்றீங்களா?
அப்படித்தான் தோன்றுகிறது. ஏனென்றால் அதுவரையில் நீங்கள் கடந்த தேர்தலில் பார்த்தீர்களேயானால் இப்பொழுது எடுத்திருப்பதை விட 1/4 வாக்குகள் கூட எடுக்கவில்லை.
வெறும் 3% தான்.
ஆம், 3% வாங்கியிருக்கிறார்.
3% தான் வாங்கியிருக்காரு.
இப்பொழுது அபரிதமாக 42 விழுக்காடு வாங்கியிருக்கிறார்.
மொத்தமா அந்த இரண்டாம் தேர்வு சேர்த்து 55% வாங்கியிருக்கு.
ஆம், அப்படி பார்க்கும்போது இதை நுணுக்கமாக இந்திய அரசு உணர்ந்திருக்கிறது. அதோடு நம்முடைய உளவு பிரிவு நன்றாகவே அங்கே கணித்து இவரை வரவழைத்து இவருக்கு வசதி கூட செய்து கொடுத்திருக்கலாம், நமக்கு தெரியாது. இந்திய அரசானது ஆரம்பம் தொட்டே
இப்ப நீங்க இன்னொரு செய்தியும் சொன்னீங்க, அவருடைய பெயரை வச்சே ஒரு சந்தேகம் வருதுன்னு சொன்னீங்க. அனுர குமர திசநாயக்கே அப்படிங்கிறத பெயரை வச்சே ஒரு சந்தேகம் வருதுன்னு சொன்னீங்க.
அதாவது ஐயா, நாயக்க மன்னர்கள் மதுரையை பிடித்தார்கள் அல்லவா? இந்த நாயக்கர் இவர்கள் மதுரையையும் ஒரு காலகட்டத்தில் ஆட்சியை பிடித்தார்கள். இந்த நாயக்கர் என்கிற சொல்தான் நாயக்கே என்று அங்கே சுருங்கி இருக்கிறது. நீங்கள் பண்டார நாயக்க, திஸ்ஸ நாயக்க என்று நீங்கள் அந்த பேர்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா நாயக்க நாயக்க என்று முடியும். இந்த இந்த இப்பொழுது வரை நம்மை ஆண்டு கொண்டிருக்கும் இந்த தெலுங்கு கூட்டம்தான் அங்கேயும் ஆண்டு கொண்டிருக்கிறது. அதில் நீங்கள் சந்தேகமே வேண்டாம்.
அவங்க சிங்களவர்கள் பௌத்தர்கள் தானே சொல்றாங்க.
சிங்களவர்கள் என்பவர்கள் என்னுடைய கருத்தியலின்படி இவர்கள் இந்தியாவிலிருந்து சென்ற ஒரிய பீகாரி மக்கள். நீங்கள் பாலி மொழி அவர்களுக்கு தான் புரிகிறது. பௌத்த சமயம் பரப்பப்பட்டது. அசோகருடைய தங்கச்சி பேர் என்ன? சங்கமித்திரை. சங்கமித்திரையை அனுப்பிதான் அங்கே பௌத்த சமயத்தை பரப்புகிறார். எளிதாக அங்கே மதம் மாறுகிறவர்கள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நாம் சிங்களவர் என்று சொல்லப்படும் அந்த மக்கள் கூட்டம் மட்டும்தான். காரணம், அசோகருடைய மொழியும் அந்த சிங்களவருடைய மொழியும் பாலி மொழி. ஆகவே எளிதாக அவர்கள் மதம் மாறி விடுகிறார்கள். தமிழர்கள் மதம் மாறவே இல்லை. அவர்கள் இன்று வரை சிவனையும் முருகப்பெருமானையும் தான் கும்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த சிங்கள கூட்டம் என்பது இந்தியாவிலிருந்து சென்று வெகு வேகமாக பரவி வளர்ந்த ஒரு கூட்டம். அவர்களை எப்படி தமிழ்நாட்டிலே தமிழர்களை நடித்து ஏமாற்றி கொண்டிருக்கிறார்களோ, திராவிடன் என்ற பெயரிலே தமிழன் என்ற சொல்லை மறைத்து நம்மை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்களோ, அதே போல் அங்கே போய் அதே நாயக்க கூட்டம் நாங்கள் உங்கள் சகோதரர்கள், நாங்களும் பௌத்தர்கள் என்று பௌத்த சமயத்தை தழுவிக்கொண்டு ஏமாற்றி ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்னைக்கு அவர் அந்த அரியணை பொறுப்பேற்கும் போது அந்த காட்சிகள்லாம் பார்த்தோம். அவர் அதே ஒரு வெள்ளை நிற ஆடை உடுத்தி அவர் கையில் அந்த கயிறுகள்லாம் கட்டுற காட்சிகள்லாம் பார்க்க முடிஞ்சது. புத்த துறவிகள் அந்த கையில் அந்த கயிறெல்லாம் கட்டுறாங்க.
எல்லோரையும் இப்பொழுது நாம் 70 ஆண்டுகளாக ஏமாறவில்லையா? எவ்வளவு படித்த ஓர் இனம் தமிழினம் இல்லையா? நம்மை முழுமையாக முட்டாள்களாக்கி தமிழுக்கு பாதுகாவலர்கள் இந்த திராவிடர்கள் என்பது போல் நடித்து கொண்டிருக்கவில்லையா? இதே போல் அவர்கள் அங்கே நடித்து கொண்டிருக்கிறார்கள். பௌத்த சமய துறவிகளும் புத்த பிக்குகள் என்று சொல்பவர்கள் நன்றாகவே முட்டாள்களாக ஏமாந்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை. 30 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் கை ஓங்கி இருந்த காலகட்டத்திலே ஜனதா விமுக்தி பேரமுன, அதாவது இன்றைய Anura Kumara Dissanayake அவருடைய அந்த இது இயக்கமானது வெகுவாக அடக்கப்பட்டு கிட்டத்தட்ட இல்லாமல் இருந்தது.
JVP, NPP. நிறைய பேர் படுகொலைலாம் செஞ்சிருக்கிறாங்க.
ஆம், தடை ஏற்பட்டு கிட்டத்தட்ட காணாமல் போயிருந்தது. பிறகு மீண்டும் இந்த பொருளாதார பிரச்சனையெல்லாம் வர வர அவர்கள் எழுந்து, எனக்கு ஒரு சந்தேகம் என்னவென்றால், இந்திய அரசு பெருமளவில் இவர்களுக்கு பொருளாதார உதவி அந்த நாட்டுக்கு மட்டுமல்ல, ஜனதா விமுக்தி பேரமுனாவுக்கே கொடுத்திருக்குமோ என்று நான் ஐயப்படுகிறேன்.
இப்போ இந்த தேர்தலில் இல்லை முன்னமே கொடுத்துருப்பாங்க.
நிச்சயமாக. ஏனென்றால் இவ்வளவு நுணுக்கமாக இருந்த இவர்களுடைய அந்த ரா நுண்பிரிவானது ஏன் வங்கதேசத்தில் தோற்று போனது? வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா ஆட்சியை இழந்து அந்த நாட்டை விட்டே பறந்து இந்த இந்தியாவில் தஞ்சமடைந்திருக்கிறார். எப்படி இவர்களால் அதை கணிக்க முடியவில்லை? ஏன் இலங்கையிலே இவ்வளவு துல்லியமாக இன்னாறு ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று கணக்கு போட்டு வளர்த்து விட்டு விட்டார்கள்? அது ஏன் அங்கே செய்ய முடியவில்லை என்ற ஒரு சந்தேகமும் எனக்கு இருக்கிறது. ஒருவேளை இவர்கள் சத்தம் இல்லாமல் கொடுத்த அந்த நுணுக்கமான அறிவுரைகளை அந்த அம்மையார் ஏற்கவில்லையோ என்னவோ.
இப்போ நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே சொன்னீங்க, அந்த தெலுங்கு நாயக்கர்களுடைய வழித்தோன்றர்கள் தான், வம்சாவளிகள் தான் சிங்களவர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்படியே அது உண்மையாக இருந்திருந்தா கூட எந்த விதத்தில் தமிழர்களுக்கு பாதிப்பு உண்டாக்குன்னு சொல்றீங்க?
நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், இது மொழியே வேறு. சிங்களம் என்பது வேறு மொழி, தமிழ் என்பது வேறு மொழி. தமிழர்கள் மண்ணின் மைந்தர்கள். பழைய பாண்டிய நாட்டின் ஒரு பகுதி தான் அது. 2000 ஆண்டுகளாக வெறும் தமிழர்கள் மட்டுமே இருந்த இடம் அது. என்னுடைய ஒரு கருத்தியல் என்னவென்றால், இந்த ராமாயணம் என்பது பொய்யான கதை அல்ல, அது வரலாறு. ராமர் ஒரிசாவில் உள்ள தண்டகரண்ய காடுகளை எல்லாம் பார்த்தீர்களானால் ராமாயணத்தில் எப்படி விவரிக்கப்பட்டிருக்கிறதோ அதே போல் இன்றும் இருக்கிறது. அங்கிருந்து எப்படி வந்து அவர் இலங்கைக்கு சென்று, அப்பொழுது அவர் ஒரு அரசிளங்குமாரன். நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே உதாரணத்திற்கு டில்லியிலிருந்து ராகுல் காந்தி வருகிறார் என்றால் அவரோடு ஒரு 4 பேராவது வருவார்கள், அவருடைய நண்பர்கள் என்ற முறையில். இங்கே வந்து சேர்ந்தவுடன் நிறைய கட்சிக்காரர்கள் அவருக்கு ஆதரவாக சுற்றி திரளுவார்கள். அதே போல் ராமர் வந்து ஒரு அரசிளங்குமாரன் என்பது காட்டுக்கு போகிறார் என்பது கூட ஆட்கள் வரவே செய்வார்கள். வழி நெடுகில் இருக்கும் சின்ன சின்ன நாடுகளுடைய அரசர்களும் அதில் பங்கேற்பதற்கு வாய்ப்பு அதிகம். அப்படி ஒரு கூட்டமானது ஒரு நிலைமையில் ராமர் தம் மனைவி சீதையை தொலைத்து விட்டார் என்றவுடன் மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இலங்கைக்கு செல்கிறார். அப்பொழுது எல்லா சிற்றரசர்களும் தங்களுடைய படைகளை அங்கே கொடுத்திருக்க வாய்ப்புண்டு. பெரும்பாலும் அவர்கள் இன்றைய பீகார் மற்றும் ஒரியா மாநிலத்துடைய ஆட்களாக இருக்க வேண்டும். அங்கே போய் போர் நடக்கிறது. இவர்கள் திருட்டுத்தனமாக ஏமாற்றி வஞ்சகமாக விபீஷணனை வைத்து ராவணனை அழித்து விடுகிறார்கள், சீதையை மீட்டு வருகிறார்கள். இதற்கு ஒப்பாக பார்க்க வேண்டுமானால் மாலிக் காபூர், அலாவுதீன் கில்ஜி அனுப்பிய படைத்தளபதி தென்னாட்டை நோக்கி வரும்பொழுது ஆங்காங்கே போர்களை வென்று ஆங்காங்கே நீங்கள் பார்த்தீர்களேயானால் அந்த உருது பேசும் இஸ்லாமிய மக்கள் கூட்டத்தை விட்டுக்கொண்டே வருவார். ஹைதராபாத் முழுமையாக நீங்கள் பார்க்கலாம், உருது பேசும் இஸ்லாமியர்கள். வேலூர், மெட்ராஸ், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், மதுரை வரை சென்றார். அங்கேயெல்லாம் இந்த உருது பேசும் இஸ்லாமியர்களை நீங்கள் பார்க்கலாம். அதே போல்தான் இவர் படையெடுத்து போய் அங்கிருந்து வரும்போது இவர் மட்டும்தான் வருகிறார். அந்த படையணியினர் அந்த நாட்டின் வளத்தை பார்த்து அங்கே தங்கி விடுகிறார்கள். அவர் இன்றைக்கும் பீகாரிலே 10 பிள்ளைகளுக்கு குறையாமல் பெறுகிறார்கள். அதே இதுதான் அங்கே நடந்து மக்கள் தொகை பெருகி அவர்கள் பெரும்பான்மையாகி பண்பாடோடு ஆட்சி செய்து கொண்டிருந்த தமிழர்கள் சிறுபான்மையினராகி இருக்கக்கூடும் என்பது என்னுடைய கருத்து.
இலங்கை தேர்தல் முடிவுகள் ஒரு பக்கம் வந்தாலும் கூட இன்னொரு பக்கம் தமிழர் தலைவர்கள் பிரதிநிதிகள் என்ன சொல்றாங்கன்னா, தமிழர்கள் இடங்கள்ல இன்னமும் இராணுவத்தை அதிகப்படுத்துறாங்க, அந்த இடங்களை வந்து ஆக்கிரமிப்பு செய்கிறாங்க, இன்னமும் வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு சூழல் இல்லை, தமிழ் மொழிக்கான உரிய பிரதிநிதித்துவம் கிடைக்கல, இப்படி பல்வேறு கோரிக்கைகள் தமிழர் அமைப்புகள்கிட்ட இருந்து வருது. அந்த கோரிக்கைகள் இவருடைய வெற்றிக்கு பிறகு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஐயா, ஒரு சுமார் 5 ஆண்டுகளுக்கு முன்பு ஆனந்த விகடன் பத்திரிகையில் தெள்ளத் தெளிவாக கட்டுரை வந்தது. தமிழ்நாட்டிலே எப்படி மதுவை முழுமையாக புகுத்தி தமிழர்களை முழுமையாக அழித்து கொண்டிருக்கிறார்களோ அதே வேலையை அவர்கள் சிங்களவர்கள் ஈழத்தில் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த கட்டுரை எழுதப்பட்டிருந்தது. அப்படியானால் அந்த அரிய யோசனையை யார் கொடுத்திருக்க கூடும்? இங்கிருந்து உள்ள அந்த திராவிட தலைவர்கள் தான் சொல்லியிருப்பார்கள். அந்த ஜஃப்னா பகுதி முழுமையாக அவ்வளவு சாராய கடைகள் திறக்கப்பட்டு விட்டனவாம். தமிழர்கள் முழுவதும் குடிக்க அடிமையாகி கொண்டிருக்கிறார்கள் என்று அந்த தகவல் அந்த கட்டுரையிலே வந்தது. அதை படித்துவிட்டு நான் அதிர்ந்து தான் போனேன். காரணம், தமிழ்நாட்டை எப்படி ஒரு குடிகார நாடாக மாற்றிவிட்டார்களோ இதே யோசனையை பயன்படுத்தி அங்கே தமிழ் பகுதிகளை முழுக்க குடிகார மக்களாக மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். ஒன்று.
தமிழர்கள்ட்ட மட்டும்தான் இந்த போதை பழக்கம் அதிகமா இருக்குன்னு சொல்றீங்களா அங்க?
காரணம், ஜஃப்னாவில் தான் அவ்வளவு கடைகள் இருக்கின்றதாம். ஏனைய சிங்கள பகுதிகளில் அவ்வளவு இல்லை. திட்டமிட்டு செய்கிறார்கள், தெளிவாக செய்கிறார்கள். இதனால் என்ன ஆயிருக்கிறது என்றால், வீட்டிற்கு பணம் கொடுக்க முடியாமல் பெண்கள் சோரம் போகிறார்கள் என்று அந்த கட்டுரையில் இருந்தது. இங்கேயே அதே நிலைமைதான். சற்றே சிந்தித்து பாருங்கள். ஒப்பிட்டு பார்த்தால் தமிழர்களை தெள்ளத் தெளிவாக திட்டம் போட்டு இந்த நாயக்க என்று சொல்லப்படும் அந்த கூட்டமும் இங்கே உள்ள நாயக்கர் கூட்டமும் வேலை செய்து கொண்டிருக்கிறது.
இங்கே இருக்கிற நாயக்கர்கள் மீது எப்படி அப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னு கேட்கிறேன்.
நம்முடைய நாடு தான் குடிகார நாடாகிவிட்டது. இந்த நாயக்கர் என்பவர் வேறு யாரும் இல்லை, தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். இன்று வரை ஆட்சி செய்பவர் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர். அவருடைய நோக்கம் பணம் சம்பாதிக்கணும். அவர்கள் கொள்ளையடிக்க வந்தார்கள், அதை முழுமையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழனுக்கு நல்லது செய்வது போல் நடித்து கொண்டிருக்கிறார்கள். காவேரி டெல்டா பகுதியை உங்களுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சியிலே எந்த ஒரு மண்ணை மலடாக்கும் திட்டமும் கொண்டு வரக்கூடாது என்று சட்டமே போட்டார். ஆனால் இப்பொழுது அங்கே காவேரி டெல்டா பகுதியில் முழுக்க பெட்ரோலியம் எடுப்பதற்கான ஆயத்த வேலைகள் துவங்கிவிட்டன. அது உங்களுக்கு தெரியும். ஆக இவர்கள் நோக்கம் மத்திய அரசுக்கு இணக்கமாக இருந்து எவ்வளவு பணம் சம்பாதிக்க முடியுமோ அதை சம்பாதிப்பது மட்டும்தான். அதாவது ஐயா, டாக்டர் சுப்பிரமணியம் சுவாமி புதுடில்லியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து அவர் ஜனதா கட்சி தலைவர். அப்பொழுது அந்த ஜனதா கட்சியின் தலைவராக இருந்து இங்கே உள்ள அரசியல் தலைவர்களை ஒருங்கிணைக்க முயற்சி செய்தார். காரணம், 91 முதல் 96 வரை ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியில் நடந்த ஊழல்களை நாம் விசாரிக்கிறதுக்கு ஏற்பாடு செய்வோம் வாருங்கள் என்றால் ஜனதா கட்சியில் இணைய யாருமே வரவில்லை. ஆகவே தமிழக நல்லாட்சி இயக்கம் என்று ஒரு இயக்கத்தை கட்டமைத்தார். அதில் திரு க. ராசாராம், அன்றைய அவைத் தலைவர் திரு திருநாவுக்கரசு, திரு GR Edmund போன்றவர்களெல்லாம் அதில் இணைந்து பணியாற்றினார்கள். நானும் அதில் பழைய ஜனதா கட்சிக்காரன் என்ற முறையில் இணைந்து பணியாற்றினேன். அப்பொழுது பத்திரிகையாளர்கள் கூட்டம் அவ்வப்போது நடக்கும். அவர் மெட்ராஸுக்கு வரும்போதெல்லாம் நடத்துவார். அதில் ஒரு கூட்டத்திலே அன்றைக்கு ஒரு பத்திரிகையாளர், ஹிந்து பத்திரிகையாளர் என்று தான் நினைக்கிறேன், அந்த செய்தியாளர் ஒரு கேள்வி கேட்டார், இலங்கை பிரச்சனைக்கு தீர்வு என்ன என்று. உடனே டாக்டர் சுப்பிரமணியம் சுவாமி என்ன சொன்னார் என்றால், ஒன்று, இலங்கை பிரச்சனை தீர வேண்டுமானால் அதை இந்தியாவோடு இணைத்து விடுவது, இணைத்து விட்டு சிங்களவர் வசிக்கும் பகுதிகளை சிங்கள தேசம் என்றும் தமிழர்கள் வசிக்கும் பகுதிகளை ஈழம் என்றும் இரண்டு மாநிலங்களாக சேர்த்து வைத்துக் கொள்வது என்று சற்று கூட சிந்திக்காமல் உடனே சொன்னார்.
எந்த ஆண்டு சொல்றாரு இது?
1993 இருக்கும் என்று நான் நினைக்கிறேன், அல்லது 94 இருக்கும்.
90கள்ல சொல்றாரு.
ஆம். ஆகவே அன்றைக்கு உடனே அந்த பத்திரிகையாளர்கள்லாம் ஆச்சரியப்பட்டார்கள். இவரா வந்து அதை இணைக்க, அவர் சொன்னார், தீர்வு என்றால் அது ஒன்றுதான் தீர்வு என்று அவர் தெளிவாக சொன்னார்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
மெத்த மகிழ்ச்சி ஐயா, வணக்கம்.